இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. இன்று காலை ஒரு நான்கு மணிக்கு வள்ளலாரை பற்றிய ஒரு காணொளி அதை காதால் கேட்டேன். வள்ளலாரை பற்றி பலரும் எழுதியுள்ளனர், எழுதிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் அது ஒரு சர்ச்சையாக இருப்பதால். அது என்ன சர்ச்சை என்றால், வள்ளலார் மறைந்து விட்டார், ஒரு அறையில் தன்னை பூட்டிக்கொண்டு உள்ளே போனார், திறந்து பார்க்கும் பொழுது அவர் அங்கே இல்லை, காணாமல் போய்விட்டார், மறைந்து விட்டார் என்பதுதான் அது. பொதுவாகவே நமக்கெல்லாம் விளக்கம் கொடுப்போம், அது ஏன் என்று சொல்லத் தெரியாது. உதாரணமாக தண்ணீரை எடுத்துக்கொண்டால், தண்ணீர் எப்படி தண்ணீர் எப்படி இருக்கிறது? அது திரவமாக இருக்கிறது, பனிக்கட்டியாக இருக்கிறது, ஆவியாக இருக்கிறது. மூன்று நிலையிலும் தண்ணீர் இருக்கிறது. காற்றை எடுத்துக்கொண்டால் அதில் மூன்று நிலையிலும் இருக்கிறதா என்றால் இரண்டு நிலையில் இருக்கிறது. காற்றை திரவமாக மாற்ற முடியும், திடப்பொருளாக மாற்ற முடியாது. இயற்கையிலேயே தண்ணீர் மட்டுமே மூன்று நிலைகளில் இருக்கிறது. உதாரணமாக மலை உச்சிக்கு போனால், இமயமலை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் அங்கே பனிக்கட்டிகள் இருக்கும். அண்டார்டிகா போனாலும் பனிக்கட்டிகள் இருக்கும். ஆர்டிக் ரீஜியன் போனாலும் பனிக்கட்டிகள் தான் அங்கே இருக்கும். தண்ணீரும் இருக்கும், பனிக்கட்டிகளும் இருக்கும். அது ஒரு திடப்பொருளாக இருக்கும். கடலிலே அல்லது குளத்திலே அங்கே போனால் திரவமாக தண்ணீர் இருக்கும். ஆவியாக காற்றில் அது கரைந்து இருக்கிறது. தண்ணீரானது ஆவியாகி கண்ணுக்கு தெரியாத வகையில் மாய்சர் என்று சொல்கிறோமே, ஈரப்பதம், அது காற்றிலே கலந்து இருக்கிறது. எல்லாமே மூன்றுமே இருக்கிறது. மூன்று நிலையிலும் எல்லா நேரத்திலுமே இருக்கிறது. ஆனால் சில பொருள்கள் திடப்பொருளிலிருந்து வாயுவாக மாறிவிடும் அல்லது கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். உதாரணமாக நாப்தலின், அது ஒரு கெமிக்கல். அதை வெள்ளையாக இருக்கும். அதை வைத்துவிட்டால் சில மாதங்களுக்கு பிறகு பார்த்தால் அங்கே எதுவுமே இருக்காது, அது ஆவியாகிவிடும். இதுதான் சப்ளிமேஷன் என்று சொல்வார்கள் கெமிஸ்ட்ரியில். சப்ளிமேஷன், ஒரு திடப்பொருள் ஆவியாகி வாயுவாக மாறிவிடும். அது எங்கும் போகாது. கெட்டியாக இருந்தது, அது காற்றோட காற்று கலந்து விட்டது. அப்படித்தான். இது உதாரணத்துக்கு நாப்தலின். இது போல வேறு சில பொருள்களும் இருக்கிறது. ஒரு மனிதன் காற்றோடு காற்றாக மாறிவிட முடியுமா? அதுதான் இந்த வள்ளலாருடைய பதிவிற்கு நான் சொல்லப்போகின்ற விஷயம். ஒரு மனிதன் ஆவியாக முடியுமா? மறைய முடியுமா? பலர் சித்தர்கள் மறைந்தார்கள் என்று யாரோ எழுதியதை இவர்கள் சொல்கிறார்கள். எல்லாமே அப்படித்தான். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம். அது என்ன என்றால், உண்மையை அறிந்து கொள்வது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு. நாம் அந்த மெய்ப்பொருளைத்தான் தேட வேண்டும். அதை விட்டுவிட்டு மற்றவர்கள் எதையெதையோ அவர்கள் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள், காணொளியாக வருகிறது. அதையெல்லாம் நாம் உண்மையாக இது சரி என்று எடுத்துக்கொள்ள முடியுமா என்றால் முடியாது.
பகுத்தறிவு என்று சொல்லலாம், விஞ்ஞானம் வழியாக நாம் விளக்க முடியும். ஆனால் இந்த உலகம் எப்படி தோன்றியது, இந்த பூமி எப்படி தோன்றியது, இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்று விளக்கம் சொல்கிறார்கள். பெருவெடிப்பு கொள்கை சொல்கிறார்கள். இது எல்லாம் ஒரு நோஷனல் ஐடியா தான் இருக்கு என்று. கருந்துளை என்று சொல்வார்கள். ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்கிறார் பல கருந்துளைகள் இருக்கிறது என்று. அவர் போய் பார்த்தாரா என்றால் இல்லையே, இல்லை. ஆனால் இருக்கிறது என்று தியரட்டிக்கலாக அவர் சொல்லியுள்ளார். அதை பல விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். சில விஷயங்கள் நம்மால் யூக யூகமாக சொல்ல முடியும். அதை நிரூபிக்கும் வரை அது யூகம் மட்டுமே. அவகேட்ரோ ஹைபாதிசிஸ் என்று கெமிஸ்ட்ரியில் ஒன்று இருக்கிறது. அதுவும் ஒரு யூகம்தான். அது சரியாகத்தான் இவருக்கு தெரிய வந்தது. வேதியியல் படித்ததால் அதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது, விளக்க முடிகிறது. எப்படி தண்ணீர் மூன்று நிலையிலும் இருக்கிறது போல எல்லா பொருளையும் மூன்று நிலைகளாக மாற்ற முடியும். அதற்கான டெம்பரேச்சரோ ப்ரெஷரோ தேவை இல்லாமல் அது இருக்காது. இயற்கையாகவே இந்த பூமியிலே மூன்று நிலையில் இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று இந்த தண்ணீர் மட்டும்தான். நான் கூட ஒரு கேள்வி எல்லோரிடம் கேட்பதுண்டு. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டும் கலந்த கலவைதான் ஒரு கூட்டுப்பொருள்தான் இந்த தண்ணீர். பூமியிலே ஹைட்ரஜன் என்ற வாயுவே இல்லை. அது எங்கிருந்து வந்தது என்ற ஒரு கேள்வி எப்பொழுதுமே நான் வைப்பதுண்டு. நாம் பார்க்கக்கூடிய பொருளில் ஹைட்ரஜன் நம்மால் தயாரிக்க முடியும். ஆக்சிஜனை கூட லவாய்சியர் அவர் தண்ணீரை உருவாக்கினார். ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் கொண்டு வந்து ஒரு பாட்டிலில் வைத்து அதற்கு டெம்பரேச்சர் கொடுத்தார். உடனே வந்து டப் என்ற ஒரு சத்தத்துடன் தண்ணீராக வந்தது என்று லவாய்சியர் ஒரு சோதனை மூலமாக நிரூபித்து காட்டினார். அதுபோல விஞ்ஞானத்தின் மூலம் பலவற்றை நம்மால் தெரிந்து கொண்டு விளக்க முடியும். மற்ற விஷயங்கள் இந்த பூமி அல்லது இந்த அண்டம் என்பதை பற்றி நாம் சொல்வதெல்லாம் யூகம்தான். நமக்கு அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாது, மெய்ப்பொருள் தெரியாது. அதனால்தான் இந்த வள்ளுவரை, திருவள்ளுவர் அல்ல, வள்ளலாரை வைத்து அவர்கள் மறைந்து விட்டார் என்ற கூற்றை வைத்துத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன் என்பதே மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதுவே.